gold அப்படின்றத தாண்டி வேறு என்ன சார் இருக்குது?
பிளாட்டினம் இருக்குது. ஆனால் பிளாட்டினமுக்கு உலக அளவில் வந்து பெரிய வந்து ஈர்ப்பு இல்லை. காரணம் என்னென்னா அது வந்து வெள்ளை, பார்த்தா வெள்ளி மாதிரியே தெரியும். அதனால் மக்களிடையே அது ஈர்ப்பு இல்லை. தங்கத்திற்கு மட்டுமே ஈர்ப்பு உள்ளது. அதனால தான் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா தங்கம் ஒரு பெரிய உச்சத்தில் இருக்குது. பிளாட்டினம் வேல்யூவாக இருந்தாலும் அதுக்கு வந்து அந்த அளவுக்கு எந்த வித மரியாதையும் மதிப்பும் அதுக்கு இல்லை. உலகத்தினுடைய உண்மையான கரன்சின்னு சொல்லி எடுத்துக்கிட்டா தங்கம் மட்டும் தான் உண்மையான கரன்சி. பேப்பருங்கிறது ஒரே பேப்பரை எடுத்து அதுக்கு 1000 ரூபான்னு பிரிண்ட் பண்ணால் அது 1000 ரூபா, 500 பிரிண்ட் பண்ணால் அதே பேப்பர் 500 ரூபா. தங்கத்தை அது மாதிரி பண்ணவே முடியாது. உலக மக்கள், உலக நாடுகளால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரே கரன்சி வந்து உண்மையான கரன்சி வந்து தங்கம் தான். ஹோட்டல் ஆகட்டும், துணிக்கடை ஆகட்டும், எல்லாம் முடங்கி போச்சு. ஆனால் உலகத்தில் பார்த்தீங்கன்னா தங்கம் விலை ஒன்று அப்படியே ஏறிடுச்சு. அந்த கோவிட் டைமில் கடந்த இந்த 4 மாதங்கள் மட்டுமே, மார்ச், ஏப்ரல், மே, ஜூன், அந்த 4 மாதங்களை பார்த்தீங்கன்னா 35% தங்கம் விலை கூடுச்சு.
டிசம்பர் மாதம் 55,000 கடந்து போகும்.
கடந்து போகும்.
2025 எப்படி இருக்கும்?
60,000 ரூபா வருங்க.
1920ல் 20 ரூபா 30 ரூபா விற்றுது. 61 ஆண்டுகள் கழிச்சு தான் 1000 ரூபாய்க்கே வந்திருக்குது தங்கத்துடைய விலை. 10,000 ரூபான்றது பார்த்தீங்கன்னா 2008. ஆனால் இப்போ நம்ம வந்து ராக்கெட் போகிற வேகத்தில் போகுதுன்னா எப்படி இருக்குங்க சார்?
உண்மைதாங்க. மிக விரைவாக வெள்ளி வந்து ஒரு பெரிய ஒரு புரட்சியை உண்டு பண்ணி பெரிய ஒரு உச்சத்தை நோக்கி பயணிக்கும். வெள்ளியும் வெள்ளி தட்டில் தான் சாப்பிடுவாங்க, வெள்ளி டம்ளர் தான் யூஸ் பண்ணுவாங்க. இது எல்லாமே வெள்ளி சார்ந்த பொருள் தான் இருந்தது. அது உடல் நலத்துக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிறது. ஏன்னா அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வெள்ளியை எடுத்து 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 நம்ம உடம்புல போய் சேரும்போது நம்ம உடம்புல வந்துட்டு சில விஷயங்கள் வந்து ஏற்படும்.
Black and white நேயர்களுக்கு வணக்கம். தங்கத்தின் விலை இன்று ஒரு பவுனுக்கு 50,000 ரூபாயை தொட்டிருக்கிறது. தங்கத்தின் விலை இந்த அளவுக்கு உயர்ந்திருப்பதற்கு என்ன காரணம் என்பது குறித்து விரிவாக நாம் பேச இருக்கிறோம். அது குறித்து மெட்ராஸ் ஜுவல்லரி சங்கத்தின் தலைவர் திரு ஜெயந்திலால் சலானி அவர்களிடம் நாம் பேச இருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு தங்கம் வந்து ஒரு பவுன் 50,000 அப்படின்னு இருக்குங்க. அதாவது 1920ல் 20 ரூபாயிலேருந்து 30 ரூபாய் அப்படின்னு ஒரு பவுன் தங்கத்தின் விலை இருந்திருக்குது. ஏறத்தாழ 104 ஆண்டுகள். இப்போ 50,000 ரூபாய் உயர்ந்திருக்குது. இந்த மாதத்தை மட்டும், இந்த மாதம் 1ஆம் தேதியிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் 4,400 ரூபாய் ஒரு பவுனுக்கு உயர்ந்திருக்கிறதா சொல்கிறீங்க. என்ன காரணம் சார் இவ்வளோ தூரம் அதிகமாக இருக்கிறது?
தங்கம் விலை வந்து உயர்வதற்கு ஒரு முக்கிய காரணம் வந்து உலக பொருளாதாரம் அப்படிங்கிறது தான் கணக்கு. அதாவது உலக பொருளாதாரம் எப்பொழுதெல்லாம் வீழ்ச்சியை நோக்கி பயணிக்குமோ அப்பொழுதெல்லாம் தங்கம் விலை உயரும். இதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த போர் சூழல், அதாவது இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீனுக்கான போர், உக்ரைன் மற்றும் ரஷ்யாவுக்கு உண்டான போர். இந்த உக்ரைன் ரஷ்யா போர் ஏறக்குறைய ஒரு வருடம் கடந்து இன்னும் வந்து நீடித்து கொண்டு வருகிறது. அது வந்து உலக பொருளாதாரத்தை பெருமளவில் பாதிப்பு. ஏன்னா ரஷ்யாவுடைய எண்ணெய் கிணறுகள், ரஷ்யாவுடைய வாயு அதாவது கேஸ், இது எல்லா யூரோப்பியன் கண்ட்ரிக்கும் வந்து சப்ளை பண்ணக்கூடிய ஒரு நாடு. அந்த நாட்டில் ஒரு போர் ஏற்பட்டால் அந்த யூரோப்பியன் யூனியனே அப்படியே முடங்கி போகக்கூடிய சூழ்நிலை உருவாச்சு. அதனால் உலக பொருளாதாரம் பெருமளவில் பாதிப்பு ஏற்பட்டது. அதனால் பொருளாதாரத்துறையைச் சேர்ந்த பங்குச்சந்தைகள் வீழ்ச்சியை நோக்கி போய் கொண்டிருந்த சூழ்நிலையில் பெரும்பாலான உலக பெரிய முதலீட்டாளர்கள் எல்லாம் தங்களுடைய பங்குச்சந்தையிலிருந்து தங்களுடைய பணத்தை எடுத்து தங்கத்தின் பக்கம் திருப்பினார்கள். அது தொடர்ந்து நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. கடந்த ஒரு வருடமாக பார்த்தீங்கன்னா தங்கம் இன்னும் உச்சத்துக்கு ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு முறையும் ஒரு ஒரு மாதம் உச்சத்தை நோக்கியே பயணித்துக் கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். அதை
இப்போ அழகுக்கு தான் நம்ம அணிகலனாக தங்கம் பார்க்கப்பட்டு வந்தது. இருந்தாலும் பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களிருந்து பொருளாதாரத்தில் மேம்பட்டவர் வரை திருமணங்களில் நம்ம பவுன் போட்டு பெண்ணுக்கு சீர்வரிசையாக அனுப்பும்போது ஒரு பொருளாதார பாதுகாப்பு அம்சம் அப்படின்றதும் அது பார்க்கப்பட்டது. இன்றைக்கி அப்படி பார்க்கப்பட்டு வந்த ஒரு தங்க நகை இப்போ திருமணம் போன்ற நிகழ்வுகளுக்கு ஒரு சாதாரண எளிய மக்கள், ஏழை எளிய மக்கள் தாலிக்கு தங்கம் வாங்குவதற்கு கூட வந்து சிரமப்படக்கூடிய அளவுக்கு இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறது. அவங்களுக்கு என்ன வேறு மாற்று வழி, வேறு ஏதாவது தங்கத்தை தாண்டி என்ன அவர்களுக்கு திட்டம் இருக்கிறது? இல்லை தங்கத்தில் என்ன மாதிரியான முதலீடுகள் செய்து அவர்கள் வாங்க முடியும்?
அதாவது தங்க நகைக்கடைகளே நிறைய திட்டங்கள் வச்சுருக்காங்க. நகை சேமிப்பு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அது 500 ரூபாலேருந்து ஆரம்பித்து 50,000 ரூபாய் வரை மாதம் நம்ம வந்து சேமிக்கலாம். அவங்களுடைய தகுதிக்கு ஏற்ப 500 ரூபாய், 1000 ரூபாய், 5,000 ரூபாய், 10,000 ரூபாய் அப்படிங்கிற மாதிரியான நகை சேமிப்பு திட்டம் இருக்குது. அந்த நகை சேமிப்பு திட்டம் எல்லா ஊர்லேயும் இருக்குது. ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எல்லா ஊர்லேயும் நகை சேமிப்பு திட்டம் இல்லாத நகைக்கடைகள் அநேகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. அதில் தான் அவங்க செய்ய முடியும், வேறு ஒன்றுமே வழியே கிடையாது. ஏன்னா தினம் வேலை செய்து வரக்கூடிய கூலி, குடும்ப செலவு மற்றும் இதர விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மிச்சப்படுத்துறது கொஞ்சமாக தான் இருக்கும். அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாதம் ஒரு 50 ரூபா, தினம் ஒரு 50 ரூபா, ஒரு மாதம் ஒரு 1000 ரூபா, 1500 ரூபா சேர்த்துட்டு அவங்க அந்த சீட்டில் தான் சேரணும். அந்த நகை சேமிப்பு திட்டம் தான் அவங்க வந்து கை கொடுக்க வேறு வழியே இல்லை.
இப்போ தங்கத்தை தாண்டி வேறு மெட்டல், அந்த கோல்டு அப்படின்றத தாண்டி வேறு என்ன சார் இருக்குது?
பிளாட்டினம் இருக்குது. ஆனால் பிளாட்டினமுக்கு உலக அளவில் வந்து பெரிய வந்து ஈர்ப்பு இல்லை, மக்களிடையே ஈர்ப்பு இல்லை. காரணம் என்னென்னா அது வந்து வெள்ளை பார்த்தா வெள்ளி மாதிரியே தெரியும். அதனால் மக்களிடையே அது ஈர்ப்பு இல்லை, தங்கத்திற்கு மட்டுமே ஈர்ப்பு உள்ளது. அதனால தான் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா தங்கம் ஒரு பெரிய உச்சத்தில் இருக்குது. பிளாட்டினம் வேல்யூவாக இருந்தாலும் அதுக்கு வந்து அந்த அளவுக்கு எந்த வித மரியாதையும் மதிப்பும் அதுக்கு இல்லை.
தங்கத்தில் முதலீடு அதிகமாக செய்கிறதுனால தான் இந்த தங்கத்துடைய விலை வந்து கூடியிருக்குதா, இல்லை தங்கத்தின் விலை உயரமாக போயிட்டே இருக்கிறதுக்கு என்ன காரணம், வேறு காரணங்கள் ஏதாவது இருக்கா?
அதாவது தங்கத்தின் முதலீடுகள் நிச்சயமாக உயர்ந்து கொண்டு வருகிறது. காரணம் என்னென்னா உலகத்தினுடைய உண்மையான கரன்சின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா தங்கம் மட்டும் தான் உண்மையான கரன்சி. பேப்பருங்கிறது ஒரே பேப்பரை எடுத்து அதுக்கு 1000 ரூபான்னு பிரிண்ட் பண்ணால் அது 1000 ரூபா, 500ன்னு பிரிண்ட் பண்ணால் அதே பேப்பர் 500 ரூபா. தங்கத்தை அது மாதிரி பண்ணவே முடியாது. உலக மக்கள், உலக நாடுகளால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரே கரன்சி வந்து உண்மையான கரன்சி வந்து தங்கம் தான். அதனால தான் தங்கத்தின் மீது மோகம் சொல்லலாம், இல்லை ஆர்வம் சொல்லலாம், அல்லது பாதுகாப்புன்னு சொல்லலாம். உலக மக்கள் பெரும்பாலான அனைத்து மக்களும் முதலீடு செய்யக்கூடிய ஒரு பொருள் வந்து தங்கம் தான். அது மட்டும் இல்லாமல் உலக நாடுகள் தங்களுடைய பணத்தை வந்து தங்கமாக மாற்றி இருப்பு வைத்துக் கொள்கிறார்கள். ஏன்னா அவங்களுடைய பணம் வந்து டீவேல்யூஷன் ஆனால் கூட தங்கத்தை விற்று மறுபடியும் அவங்களுடைய வேல்யூ இன்க்ரீஸ் பண்ணலாம். அதனால் அவங்க அது மாதிரி பண்ணுறாங்க.
இப்போ நம்ம கோல்டு காயின், கோல்டு பார் அந்த மாதிரிலாம் வாங்கி வச்சுக்கிறது இந்த விலை ஏற்றத்துக்கு ஏற்ப அதில் வந்து கழிவுகள்லாம் இல்லாமல் எந்த கடையில் வாங்கினாலும் வேறு கடைகளில் அப்படி மாற்றிக்கொள்ளக்கூடிய வசதி இருக்கா? இல்லை அந்த கடைகளில் மட்டும்தான் வாங்க முடியுமா, மாற்ற முடியுமா?
இல்லை, வேறு கடையில் கூட மாற்றலாம். பெரும்பாலும் நகை கடைகள் வேறு கடையில் வாங்கக்கூடிய ஹால்மார்க் பதியப்பட்ட காயினாக இருந்தால் எந்த வித கழிவுகள் இல்லாத எடைக்கு எடை எடுத்துகிட்டு மேற்கொண்டு நீங்கள் அது கூலி ஏற்பட்டால் கூலி, இல்லை சேதாரம் ஏற்பட்டால் சேதாரம் மட்டும் கொடுத்து நீங்கள் மாற்றலாம். அது பெரும்பாலான எல்லா கடைகளும் ஏற்றுக்கிறாங்க.
இல்லை, இந்த காயின்ல இருந்து சேதாரம் அதெல்லாம் உண்டா?
இல்லை, நீங்கள் புதிய வாங்கக்கூடிய நகைகளுக்கு என்ன சேதாரமோ அது மட்டும். இப்போ நீங்கள் ஒரு சவரன் காயின் வச்சுருக்கீங்க, ஒரு சவரனுக்கு ஒரு செயின் எடுத்தீங்க, அதுக்கு 5% சேதாரம்னா அந்த 5% சேதாரம் மட்டும் அதுக்குண்டான வரி மட்டும் செலுத்தி நீங்கள் வாங்கிடலாம். வேறு எதுவும் செய்ய வேண்டாம்.
தங்க நகை சீட்டு திட்டம் பற்றி சொல்கிறீங்க. இதில் சில பேருக்கு மக்களுக்கு ஒரு அச்சம் இருக்கலாம். எல்லா கடைகளும் பற்றி அவங்கள அறிந்திருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஒரு சில இடங்களில் சம்பவங்கள்லாம் ஏதாவது விரும்பத்தகாத நிகழ்வுகள்லாம் ஏதாவது நிகழ்ந்துருது, அதனால் ஒரு அச்சம் இருக்கும். அப்போ அவங்க என்ன மாதிரியான ஒரு கண்ணோட்டத்தோட ஒரு பாதுகாப்பு அம்சத்தை எப்படி அவங்க ஐடென்டிஃபை பண்ண முடியும்?
கவர்ச்சிகரமான திட்டங்களில் வந்து நம்ம மக்கள் வந்து போகக்கூடாது. ரெண்டாவது, அவங்கவுங்க ஏரியாவில், அதாவது ஒரு ஒரு ஊருக்கும் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு சொந்த ஏரியான்னு ஒரு ஒரு ஏரியா இருக்கும். அந்த ஊரில் நான் பல வருடமாக இந்த கடையை பார்க்குறேன், நல்லா நடந்துகிட்டு இருக்குது, தப்பில்லை அப்படிங்கிற ஒரு கடையில் எடுத்து போய் பண்ணணும். திடீர்னு ஒரு கடை வரும், ஒரு கவர்ச்சிகரமான திட்டங்களை அறிவிப்பாங்க. அந்த கவர்ச்சியில் நம்ம போய் மயங்கி அதில் போயிட்டு நம்ம காசு செலுத்திட்டோம்னு சொன்னால் என்றைக்காவது ஒரு நாள் நமக்கு அது பாதிப்பு கொடுக்கும், கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா கவர்ச்சி திட்டங்கள் எப்பவுமே நீண்ட நாள் எப்பவுமே நிலைத்து நிற்காது. அதனால் அதில் நம்ம வந்து போகவே கூடாது. எது பழைய கடைங்க பார்க்கணும். நீண்ட நாட்களாக நம்ம பகுதியில் இருக்க கடை எந்த வித தவறும் அங்கே நடக்கலைங்கிறது தெரிய வரும். அந்த கடையில் மட்டும்தான் செய்யணும்.
இப்போ 2019 ஏறத்தாழ ஒரு பவுன் வந்து 24,000 ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குது. 5 ஆண்டுகள், இன்றைக்கி 2024 இந்த வருஷத்தில் 50,000 ரூபாய் இருக்குது. இந்த 5 ஆண்டுகளில் அப்படியே இரு மடங்காக உயர்ந்திருக்கிறதுக்கு என்ன தங்கத்துக்கான காரணம்? தங்கத்துக்கு மேலே அவ்வளோ மோகம் இருக்குதுன்னு நீங்கள் சொல்லிட்டீங்க ஏற்கனவே. இருந்தாலும் இவ்வளோ அளவுக்கு மோகம் வர்றதுக்கு என்ன காரணம்?
இல்லை, அதாவது மோகம் சொல்லி எடுத்துக்கிறத விட அதோடைய முதலீடுகள் பாதுகாப்புங்கிறது எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயம். நீங்கள் ஒன்றுமே வேண்டாம், 2020 ஜனவரி மாதம் உலக சுகாதார அமைப்பு வந்து ஒரு அறிவிப்பு கொடுக்குறாங்க. உலகத்தில் வந்து ஒரு பெரிய நோய் தாக்கிறதுக்காக இருக்குது, நீங்கள் எல்லாமே அதுக்கு தயாராகிருங்க, சுதாரிச்சிக்கோங்க, கரெக்டாக இருங்க, இதை பண்ணுங்கள் அதை பண்ணுங்க, நிறைய விஷயங்கள் அவங்க சொல்கிறாங்க. கை கழுவணும், மாஸ்க் போடணும், வெளியே போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி விஷயம்லாம் சொல்கிறாங்க. அது ஜனவரி மாதம் சொல்கிறாங்க. நம்மளுக்கு இந்தியாவில் வந்து பெரிய பாதிப்பு எதுவுமே இல்லை. பிப்ரவரி மாதம் மத்தியதுக்கு அப்புறம் மெதுவாக அங்கே இங்கேன்னு 1 2 ஒரு கேஸு கோவிட் அப்படின்னு சொல்லி புதுசாக சொல்கிறாங்க. பிப்ரவரி மாதம் கடைசியில் பார்த்தீங்கன்னா மத்திய அரசே ஒரு அறிவிப்பு கொடுக்குறாங்க, ஒரு வாரம் தொடர்ந்து ஊரடங்கு இந்தியா முழுதும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா தொழிலும் முடங்கி போச்சு. ஹோட்டல் ஆகட்டும், துணிக்கடை ஆகட்டும், எல்லாம் முடங்கி போச்சு. ஆனால் உலகத்தில் பார்த்தீங்கன்னா தங்கம் விலை ஒன்று அப்படியே ஏறிடுச்சு. அந்த கோவிட் டைமில் கடந்த இந்த 4 மாதங்கள் மட்டுமே, மார்ச், ஏப்ரல், மே, ஜூன், அந்த 4 மாதங்களை பார்த்தீங்கன்னா 35% தங்கம் விலை கூடுச்சு 2020.
2020
அப்போ தான் மக்களுக்கு வந்து தங்கம் விலை கூடியிருக்குன்னா இனி வரும் காலங்களில் எந்த வித பிரச்சனைகள் பொருளாதாரத்தில் சுணக்கம் ஏற்பட்டாலோ இல்லை வீழ்ச்சி ஏற்பட்டாலோ தங்கம் விலை தான் ஏறும், தங்கம் தான் ஒரு பாதுகாப்பான முதலீடுங்கிறது எல்லாருடைய மக்கள் மனதில் வந்து. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த 2020 மார்ச்லேருந்து இனி இப்போ எடுத்தீங்கன்னா பல மடங்கு ஏறி இருக்கு விலை. ஏறக்குறைய நீங்கள் பார்த்தீங்கன்னா 42,000 ரூபா 43,000 ரூபா இருந்தது தங்கம் 2020. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 51,000 ரூபா, அதாவது 4,400 ரூபா இருந்தது, 36,000 37,000 ரூபா இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 51,120 ரூபா இன்றைக்கி ஒரு சவரன் இருக்குது. ஏறக்குறைய ஒரு 40% வந்து விலை ஏறி இருக்குது. இது தொடர்ந்து இனி வரும் காலங்களும் இதே மாதிரியான ஒரு பயணத்தை நோக்கி தான் பயணிக்கும். காரணம் என்னென்னா கம்யூனிகேஷன் இப்போ வந்து ரொம்ப நல்லா இருக்குது. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த விலை எப்போ ஏற ஆரம்பிச்சு நீங்கள் கரெக்டாக கணக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா எப்பொழுது தொலைபேசி அலைபேசி எல்லாம் வந்துட்டு ஒரு புரட்சி ஏற்பட்டது. அப்போ வந்துட்டு மக்களிடையே அந்த ஃபாஸ்ட்டாக அந்த கம்யூனிகேஷன் கிடச்சிது, உடனுக்குடனே எல்லா விஷயமும் தெரிஞ்சுது. அதனால் அந்த பாதிப்பும் அந்த இதுவும் வந்து உடனடியாக தெரிஞ்சு டக்கு டக்கு டக்குன்னு விலை ஏற ஆரம்பிச்சுது. 90களில் தான் அந்த விலை ஏற்றன்றது ஆரம்பிச்சது. தொடர்ந்து இந்திய விலை நடந்துட்டு வருது. அதுக்கு வந்து மெயினாக வந்து விலை ஏறதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா கம்யூனிகேஷன் தான். பொருளாதாரம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னா ஒரு செகண்டில் அமெரிக்காவோட பொருளாதாரம் தெரிஞ்சுக்கலாம். முன்னெல்லாம் அது மாதிரி கிடையாது. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல கம்யூனிகேஷன் போகிறது நிறைய டைம் ஆகும், நிறைய ரிலாக்ஸ் கிடைக்கும், அதோடைய தாக்கம் பெரிய அளவில் இருக்காது. இப்போல்லாம் ஒரு செகண்டில் அந்த தாக்கம் வந்துடும். அதுதான் காரணம் தங்கம் விலை உயர்வதற்கு.
கம்யூனிகேஷனால் வந்து வளர்ச்சி தானே இருக்கணும். இது ஒரு பெரிய அளவுக்கு சாதாரண ஏழை எளிய மக்களுக்கு
ஆமாம், தங்கத்துடைய விலையில் வளர்ச்சி இருக்குது
இல்லை, ஏழை எளிய மக்களுக்கு ஒரு எட்டாக்கனியாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தது.
இல்லைங்க. எப்பவுமே தங்கத்துக்கு ஏழை பணக்காரன்ற வித்தியாசம் தங்கத்துக்கு கிடையாதுங்க. தங்கம் பொறுத்தவரையிலும் அது அதனுடைய சுபாவம், அதனுடைய அமைப்பு வந்து உயர்ந்துட்டே போகிறது தான். மேலே பறந்துட்டு உச்சத்துக்கு போயிட்டே இருக்க வேண்டியதான். நம்மளால் எவ்வளோ தூரம் எட்டி பிடிக்க முடியுங்கிறத மட்டும் தான் நம்ம பார்க்கணுமே தவிர அதுக்கு போய் ஏழை பணக்காரங்கிற வித்தியாசம் தங்கத்துக்கு தெரியாது.
இப்போ இந்த ஆண்டு 2024 முடிகிற தருவாயில் டிசம்பர் மாதம்னு வச்சுங்க, எந்த அளவுக்கு தங்கத்துடைய விலை எட்டியிருக்கும்? இப்போ 51,000 சில்லற இந்த நீங்கள் சொல்கிறீங்க.
51,120 ரூபா இருக்குங்க. இது ஏறக்குறைய 55,000 கடந்து போகும்.
டிசம்பர் மாதம் 55,000 கடந்துடும்.
கடந்து போகும்.
2025 எப்படி இருக்கும்?
60,000 ரூபா வருங்க.
2025 ஒரு பவுன் தங்கத்தின் விலை 60,000 எட்டிடும்.
60,000 ரூபா ஏற்றிடும்.
இது வந்து ரொம்ப ஒரு பல அடி பாய்ச்சலாக போகிற மாதிரி தெரியலையா? ஏன்னா இப்போ 1920ல் 20 ரூபா 30 ரூபா விற்றுது. 61 ஆண்டுகள் கழிச்சு தான் 1000 ரூபாய்க்கே வந்திருக்குது தங்கத்துடைய விலை. 10,000 ரூபான்றது பார்த்தீங்கன்னா 2008. ஆனால் இப்போ நம்ம வந்து புலி பாய்ச்சல்ன்றதை தாண்டி ராக்கெட் போகிற வேகத்தில் போகுதுன்னா எப்படி இருக்குங்க சார்?
உண்மைதாங்க. மக்களுடைய தேவைகள், மக்களுக்கு வந்து இப்போ எண்ணங்கள் எப்படி இருக்குன்னு சொன்னால், நிறைய காசு சம்பாதிக்கணும், நிறைய சேர்க்கணும். சேர்க்கறதுக்கு உண்டான வழிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா தங்கம் தான். அதே மாதிரி நீங்கள் பழசில் போனீங்கன்னா அன்றைக்கி மக்கள் தொகை ரொம்ப கம்மிங்க, 400 கோடி தான் இருந்தது. இன்றைக்கி ஏறக்குறைய 800 கோடியை தாண்டிடுச்சு உலக மக்களுடைய தொகை. அப்போது மக்களுடைய தொகை ஏறி போச்சு. அறிவுபூர்வமான விஷயங்களை சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா கல்வி அறிவு அதிகமாகிடுச்சு. அறிவியல் சார்ந்த விஷயங்கள் நிறைய பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சோஷியல் மீடியா நல்லாயிருக்கு. இது எல்லாமே என்னென்னா உடனுக்குடன் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுட்டு அதில் இம்மீடியட்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது, அனைத்து மக்களும் ஒரு சேர இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது அதுக்குண்டான தேவைகள் வந்து அதிகரித்து போகுது, அதுக்குண்டான டிமாண்ட் அதிகரிக்குது. அதனால தான் விலை டக்கு டக்குன்னு ஏறுது. வரும் காலங்களும் இப்படி தாங்க இருக்கும்.
இப்போ நீங்கள் சொன்னீங்க படிச்சிருக்கிறாங்க, கல்வி அறிவு வளர்ந்துருக்குன்னு. ஆனால் இன்றைக்கி ஒரு படித்த ஒரு மேம்பட்ட சமுதாயங்கள் நம்ம பார்க்கும்போது அவங்க வந்து சாதாரணமாக நீங்கள் இப்போ சொல்கிற கோல்டுக்கு மாற்றாக மற்ற அணிகலன்களை அணிஞ்சிட்டு வராங்க. ஆனால் அவங்க வந்து அந்த பணக்கார அந்த தோரணை இருக்குது. ஆனால் இன்றைக்கும் நம்ம கிராமப்புறங்களில் மக்கள் பார்த்திங்கனாக்க ஒரு திருமணம் போன்ற உறவினர்கள் வீட்டு விசேஷங்களுக்கு செல்வதற்கு கூட பக்கத்து வீட்டில் கடன் வாங்கி நகை அணிந்துட்டு போகிறது அப்படின்லாம் இன்னமும் இருக்க தான் செய்யுது. இப்போ இது என்ன வேறுபாடு அது?
அதாவது ஒரு நடுத்தர பணக்காரன் நகையை அணிஞ்சிட்டு போகிறனா அவனை கஞ்சன்னு சொல்லுவாங்க. ஒரு பெரும் பணக்காரன் நகையை அணிஞ்சிட்டு போகலன்னு வைங்களேன், எவ்வளோ எளிமையாக இருக்காருன்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேருமே ஏதோ ஒரு மோதிரம் போடல, வளையல் இதை செயின் போடல, இல்லை ஒரு பிராஸ்லெட் போடலன்னு சொன்னால் ஒரு நடுத்தர பணக்காரன் அதை போடாத போனால் அவனை கஞ்சன்னு சொல்லுவாங்க. அதே ஒரு பெரும் பணக்காரன் இதெல்லாம் போட்டுக்கிறாத போனால் எவ்வளோ எளிமையாக இருக்காருன்னு சொல்லுவாங்க. ஆளுக்காள் இந்த வார்த்தைகள் தான் மாறுமே தவிர வேறு எந்த ஒரு மாற்றமும் வராதுங்க.
ஆனால் ரெண்டு பேருமே நகை வாங்குறாங்க,
நகை வாங்குறாங்க,
தங்கம் வாங்குறாங்க, தங்கத்தில் முதலீடு இருக்குது.
வாங்க. ஆமாம்,
வேறு என்ன மக்களுக்கு வந்து இந்த தங்க நகையை பற்றி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும், என்ன மாதிரி பார்த்து வாங்கணும், இந்த கோல்டு காயின் இல்லை தங்க கட்டி அப்படின்றதுல எந்த முதலீடு வந்து ரொம்ப பாதுகாப்பானது அப்படின்னு என்ன ஆலோசனை சொல்லலாம்?
நீங்கள் முதலீடுன்னு சொன்னால் முதல் விஷயம் தெரிஞ்சுக்கணுங்க. தங்கத்தை பொறுத்தவரை நீண்ட கால முதலீடுக்கு மட்டுமே தங்கம் உகந்தது. குறுகிய கால முதலீடுக்கு தங்கம் உகந்தது அல்ல. நீங்கள் வந்துட்டு எனக்கு 5 வருஷம் நான் அதை டச் பண்ண மாட்டேங்க, இந்த 5 சவரம் வாங்கிட்டேன், 5 காயின் வச்சுருக்கேன், ஒரு ஒரு சவரமாக 5 வருஷம் என்கிட்ட வெறும் இருக்குன்னு சொன்னால் அதுக்கு அது வந்து சிறந்த முதலீடு.
நீங்கள் ஒரு 6 மாதத்தில் எனக்கு ஏதாவது இதில் லாபம் கிடைக்குமான்னு சொல்லி எதிர்பார்த்தீங்கன்னா அது செய்யக்கூடாது. முதல்ல அது பேசிக். ரெண்டாவது வந்துட்டு எந்த இடத்துலேருந்து பொருள் வாங்குறோங்கிறது கண்டிப்பாக பார்க்கணும். நிச்சயமாக ஹால்மார்க் இருக்காங்கிறது பார்த்தே தீரணும். ரெண்டாவது, நம்ம பகுதியில் இருக்க பழைய நம்பகமான கடைகளை மட்டும்தான் வாங்கணும். புதுசாக வர கடைகளை வாங்கக்கூடாதுன்னு சொல்லலை. உங்களுக்கு அந்த இடத்துல நம்பிக்கை தன்மை வந்ததுன்னா நீங்கள் அந்த இடத்துல கூட போய் வாங்கலாம். ஆனால் எப்பொழுது வாங்கினாலும் ஹால்மார்க்கு HUID இருக்காங்கிறது கண்டிப்பாக 100% பார்க்கணுங்க.
அது அந்த காயின் பின்னாடி இருக்குமா? அது
காயில் எல்லா காயிலும் கம்பல்சரி இருக்கும், மேண்டேட்ரி. அது இல்லைன்னு சொன்னால் நிச்சயமாக என்ன விலை குறைச்சலாக கொடுத்தா கூட வாங்கக்கூடாது.
இப்போ மக்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், ஒருவேளை நான் அந்த ஒரு மாதம் இல்லை 2-3 மாதங்களில் நான் 1 கிராம் காயின் வாங்குகிறேன், இல்லை 2 கிராம் காயின் வாங்குகிறேன், இப்படி சிறுக சிறுக சேர்த்து அப்படி கொண்டு போய் கொடுக்கறதுனால மாற்றிக்கொள்வதில் அவங்களுக்கு பணம் கழிவு எதுவுமே கிடையாதா?
எதுவுமே கிடையாதுங்க. எது இருந்தாலும் சவரம் தான், அதுவும் காயின் தான். 2 கிராம் காயினும் காயின் தான், 1 கிராம் காயினும் காயின் தான், 8 கிராம் காயினும் காயின் தான். அதில் எந்த வித விலையிலையோ இல்லை எந்த வித மாறுதலோ எதுவுமே கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கலாம். நம்ம ஒரு ஒரு கிராமாக வாங்கலாம். இப்போல்லாம் கடைகளில் அரை கிராம் காயின் கூட விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா விலை ஏறதுனால அரை கிராம் காயினும் விற்கிறாங்க. ஸோ நம்ம ஒரு 3000 ரூபா சேர்ந்தனா கூட ஒரு அரை கிராம் காயின் போய் வாங்கி வச்சுட்டு அரை அரை கிராமோட சேர்த்துட்டு வரலாம். ஒரு பெரிய விஷயமே இல்லவே இல்லைங்க. இந்த நகை சேமிப்பு திட்டம் ஒரு நல்ல விஷயம். ஆனால் கவர்ச்சிகரமான திட்டங்கள் உள்ளே போகக்கூடாதுங்க. நார்மலாக இருக்கக்கூடிய, ஆமாங்க, அதாவது நம்ம மக்கள் எங்கே ஏமாறோன்னா நிறைய வட்டி வரும், நிறைய லாபம் வரும்னு நினச்சி அந்த ஒரு கவர்ச்சிகரமான திட்டங்களை போய் சேர்ந்துறாங்க. அது மாதிரி சேரக்கூடாது. நார்மலான திட்டத்தில் போகிறீங்கன்னா உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. நீண்ட கால முதலீடுக்கு தங்கம் என்பது ஒரு சிறந்த பாதுகாப்பு, லாபம் தரக்கூடிய ஒரு விஷயம்.
நீங்கள் தங்கத்தின் விலை உயர்வுக்கு இவ்வளோ தூரம் கடந்து வந்ததுக்கு காரணம் ஒன்று உலக மக்கள் தொகை, தொலைபேசி புரட்சி, அடுத்தது கோவிட் காலகட்டத்தில் அதிகமான விலை ஏறி இருக்குது அப்படின்னு.
இல்லை, மக்களுக்கு அது அப்போ தான் நம்பிக்கை நிறைய வந்தது. எல்லா விலைவாசியும் சரிந்த சூழ்நிலையில், அதாவது யாருமே வந்துட்டு நான் பூமி வாங்கலை, வேறு ஏதோ துணிமணி வாங்கலை, வேறு எதுலேயும் முதலீடு செய்யலை, பொருளாதாரத்துறையை சேர்ந்த எல்லா பங்குச்சந்தையிலும் வீழ்ச்சி. ஆனால் தங்கம் மட்டுமே உயர நோக்கி பயணித்தது. அப்போ தான் மக்களுக்கு தெரிஞ்சது தங்கத்தை தான் ரொம்ப நல்லது, தங்கத்தின் மீது முதலீடு செய்தால் எந்த வித பாதிப்பும் ஏற்படாதுங்கிறது.
இந்த அளவுக்கு வெள்ளி விலை ஏற்றம் இருக்கா? ஏதாவது வெள்ளி மேலே மக்களுக்கு மோகம் இல்லாமல் இருக்கா?
இல்லை, வெள்ளி மேலே பெருமளவில் மோகம் உள்ளது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெள்ளியுடைய தேவை உலக அளவில் பெரிய அளவில் வந்து அதிகமாகிட்டே வருது. காரணம் என்ன, ஒரு ஒரு எலக்ட்ரானிக் டிவைஸ்லையும் பார்த்தீங்கன்னா வெள்ளியினுடைய கனெக்டர் தான் மெயினான ஒரு விஷயமா இருக்குது. ஆனால் சில நாடுகள் சொல்ல ஒரு குறிப்பிட்ட ஓரிரு நாடுகள் மட்டுமே தங்களிடம் இருப்பில் உள்ள வெள்ளியை வந்து இன்னும் வந்து மார்க்கெட்டில் நிறைய விற்றுட்டு வராங்க. அதனால் வெள்ளியின் விலை உயரலை. மிக விரைவாக வெள்ளி வந்து ஒரு பெரிய ஒரு புரட்சியை உண்டு பண்ணி பெரிய ஒரு உச்சத்தை நோக்கி பயணிக்கும் வெள்ளியும்.
இப்போ இந்த மாதத்தில் மட்டும் வெள்ளி எவ்வளோ உயர்ந்திருக்குது சார் ஒரு கிலோவுக்கான வெள்ளி?
நீங்கள் ஒரே ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா 4600 ரூபா உயர்ந்திருக்கு. இந்த ஒரே ஒரு மாதம் மட்டும், அதாவது மார்ச் மாதம் 1ஆம் தேதி, இனி மார்ச் 29, இந்த 29 நாளில் பார்த்தீங்கன்னா 4600 ரூபா ஒரு கிலோவுக்கு உயர்ந்துள்ளது.
இப்போ வெள்ளியில் முதலீடு பண்ணால் அவங்களுக்கு லாபம் இருக்கும் வருங்காலங்களில் அப்படின்றீங்க.
கண்டிப்பாக இருக்குங்க. ஆனால் வெள்ளி என்ன ஆயிருந்தா நீங்கள் நிறைய இடத்துல சேர்த்து வைக்க முடியாது, பெருசாக தெரியும். அதே ஒரு 5 சவரன் 10 சவரன் சின்ன சின்னதாக இருக்கும். அதனால் எடுத்து போய் நீங்கள் சேஃபாக பீரோவில் வச்சிடலாம்.
இதை வைக்கிறதுனா அதுக்கு ஒரு பெரிய இடம் தேவைப்படும்.
அதனால தான் தங்கத்தில் வந்து அதிக முதலீடு இருக்குது, வெள்ளியில் குறைவாக இருக்குது.
முதலீடு ஆமாங்க,
வேறு வெள்ளி பாத்திரங்களில் நம்ம உணவு உட்கொள்கிறது, பால் அருந்துறது, டம்ளர் அப்படி பயன்பாடெல்லாம் இருக்குல்ல, அதில் ஏதாவது உடல் ஆரோக்கிய ரகசியம் ஏதாவது இருக்கா?
நிச்சயமாக இருக்குங்க. அதில் தான் பழைய காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா வெள்ளி தட்டில் தான் சாப்பிடுவாங்க, வெள்ளி டம்ளர் தான் யூஸ் பண்ணுவாங்க. இது எல்லாமே வெள்ளி சார்ந்த பொருள் தான் இருந்தது. அவங்களுடைய பணக்காரங்கிறங்கிற ஒரு தோரணை இல்லை, அது உடல் நலத்துக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிறது. ஏன்னா அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வெள்ளியை எடுத்து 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 நம்ம உடம்புல போய் சேரும்போது நம்ம உடம்புல வந்துட்டு சில விஷயங்கள் வந்து ஏற்படும், சாதகமான ஒரு இது வந்து ஏற்படும். அது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, நீண்ட ஆயுளை கொடுக்கும், நோய் நொடியை வந்து தடுத்து நிறுத்தும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஐதீகம் உண்டு. இன்றைக்கும் அதை எல்லாம் நிறைய பேர் கடைபிடிக்கிறாங்க.
ஓகே, நன்றி, ரொம்ப நன்றி சார்.
நன்றி.